Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு kolukattai செய்து காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை கப் ராகி மாவு எடுத்திருக்கிறேன். கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்தை நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணிவிட்டு அதோடையே பாதாம், பிஸ்தா, வால்நட்ஸையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா உண்டா சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்தெந்த நட்ஸுகள் ஆட் பண்ணணுமோ அதை நீங்கள் அதோட சேர்த்து அரைக்கலாம். உளுந்தை வந்து நல்லா பவுடராக அரைச்சதுக்கு பிறகு தான் நீங்கள் நட்ஸை வந்து ரோஸ்ட் பண்ணி அதோட சேர்த்து அரைங்க. உளுந்து வறுக்கும்போது உளுந்தோட ரெண்டு ஏலக்காயும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்தால் அதுவும் ஆட் பண்ணலாம். வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். எள்ளு வந்து நல்லா வறுபட்டு பொரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் இந்த எள்ளு எடுத்து நான் ஆட் பண்ணியிருக்கிற மாவோடு ஆட் பண்ண போகிறேன். இந்த எள்ளு வந்து நாங்கள் சாப்பிட்ற நேரம் கடிப்படுறதுல நல்ல ஒரு ருசியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். கால் கப் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். தேங்காயில் வர வெள்ளை கலர் பூவை தான் ஆட் பண்ணுறேன். கால் கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னு சொன்னால் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்து ப்ரௌன் சுகர் தான் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். உங்களோட இனிப்பு சுவைக்கேற்ற மாதிரி நீங்கள் இனிப்புகளை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்க. தேங்காய் பூவும் அதே மாதிரி தான், உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. இப்போ இதை நல்லா ஒருக்கா கையால் மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் ஆட் பண்ணுறேன். நெய் ஏலக்காய் எல்லாம் வந்து விடுற நேரம் நல்ல ஒரு மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். இடியப்ப மாவு பதத்துக்கு நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். எள்ளுக்கு பதிலாக நீங்கள் பாசிப்பயிரை கூட வறுத்துட்டு ஆட் பண்ணலாம், அல்லது பொட்டுக்கடலை கூட ஆட் பண்ணி அவிக்கலாம். எல்லாமே எங்களோட சுவைக்கேற்ற மாதிரி தான். இதில் வந்து கருப்பு உளுந்து எள்ளு எல்லாம் சேர்க்குறதால இடுப்பு வலிக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இனி கையால் இப்படி பிடி kolukattai மாதிரி கையால் இப்படி பிடிச்சி பிடிச்சி எடுக்க போகிறேன். நட்ஸுகள் இல்லாட்டிக்கும் பரவாயில்லை, நீங்கள் வந்து கச்சானை கூட வறுத்துட்டு அதோட பொடி பண்ணி போட்டு இது செய்யலாம். நட்ஸ் போடுற வடிவாக நல்ல ஒரு ருசியாக இருக்கும். நட்ஸ் இல்லாமலும் விருப்பம் இது செய்யலாம்.
இப்போ எல்லா கொழுக்கட்டையும் நல்லா கையால் பிடிச்செடுத்துட்டேன். அடுப்பில் ஒரு இட்லி சட்டியை வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு கொட்டன் துணியை போட்டுட்டு இப்போ நாங்கள் கையால் பிடிச்சி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையுமே மேலே மேலே அடுக்காமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி அடுக்கிறேன். மேலே மேலே அடுக்கினா சில நேரங்களில் வந்து எல்லாம் ஒட்டி உடைய பார்க்கும். ஒத்தொத்தியாக இது செய்தோம்னு சொன்னால் கொழுக்கட்டை எப்பயுமே உடையாது, மற்றது நீட்டாகவும் இருக்கும். இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே இதுக்கு மேலே அடுக்கிட்டு மூடியை போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நாங்கள் இதை வேக வச்சோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். இப்போ சுட சுட ஹெல்த்தியான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிட்டு இது எவ்வளோ நேரம் ஆகினாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். மற்ற ருசிக்கு வந்து நான் கரண்டி நல்ல ருசியாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இது போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தட்டில் கொழுக்கட்டையை வச்சா கொழுக்கட்டை அந்த செக்கனே காலி ஆகிடும். அதே மாதிரி எங்களோட இடுப்பு வருத்தத்துக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது மாதிரி கட்டாயம் ஒரு முறை செய்து பாருங்கள். மற்றது இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறந்துடாதீங்க, ஒரு லைக் போட்டுடுங்க.